பாருங்க, அம்மா தண்ணி அள்ளி கொண்டு வாரா. ஓகே, ஒரு சின்ன கேன், ஒரு 5 லிட்டர் கேனை கொண்டு தண்ணி எடுத்துக்கொண்டு வாரா பாருங்க. 2 பேர பிள்ளைகளோட வந்துட்டுருக்கான். வணக்கம். வணக்கம். என்ன தண்ணி குடி தண்ணியா? ஆ ஆ ஆ ஆ
எனக்கு ஒரு உதவியும் இல்லை. எனக்கு சாப்பாட்டுக்கு கூடி கஷ்டம்.
ஆ
எனக்கு சரியான கஷ்டத்தை வீடு எல்லாம் இல்லை. எனக்கு வீடு எல்லாம் நான் ஒரு கொட்டில் தான் போட்டு கொண்டு இருக்கிறேன்.
ம்
எனக்கு நான் கஷ்டப்பட்டது எனக்கு வேலை ஒட்டிக்கும் போயில்லாத எனக்கு கொஞ்சம் வயசு அது வரைக்கும் எனக்கு உணவு கூடி எனக்கு பெரும் கஷ்டத்தில் தான் நான் உணவு உண்ணுறேன். நான் இப்போ 3 நாளாக எனக்கு அரிசி இல்லாமல் நான் பெரும் கஷ்டப்படுறேன்.
3 நாளாக சாப்பாடு இல்லாமைக்கு, அரிசி சாமான் இல்லாமைக்கு கஷ்டப்படுறீங்க.
நான் எனக்கு உண்மையாக ஒரு தரம் கொடுக்குறதுக்கு உதவி செய்ய இல்லை. சில பேர்கிட்ட போய் கேட்டால் ஒரு 2 துண்டு அரிசி 3 துண்டு அரிசி அந்த கொடுப்பீனம். அப்படி கொடுத்து ஒரு சில பேர்
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள், எத்தனை பேர் வீரச்சாவு?
எனக்கு 5 பேர் வீரச்சாவு.
5 பிள்ளைகள் வீரச்சாவா? 5 பிள்ளைகள் வீரச்சாவா?
5 பிள்ளைகள் வீரச்சாவு.
ஆ
இவர் ஒரு ஆள் தான் காயப்பட்டு மிஞ்சினான்.
ஆ அப்போ 4 பேர் செத்து இருக்கிறாங்களா? இல்லை 5 பேரும் செத்து போனாங்களா?
இல்லை, 5 பேரும் இல்லை, 5 பேரும் வீரச்சாவு.
5 பேர் செத்து போனாங்க. ஆ ஆ அப்போ இப்போ பக்கத்து வீட்டில் இருக்கிறவர் காயப்பட்டு இருக்கிறார்.
அது
அவர் ஊனமுட்டவரா?
பக்கத்து அவர் ஊனமுற்றவர்.
கால் பிரச்சனை. ஆமாம்.
அவருக்கும்
மற்ற மகளுக்கு என்ன நடந்தது?
மகள் வந்து அவ ஒரு கல்யாணம் செய்து மனுஷன்
ஆர கல்யாணம் என்ன? ஆமிக்காரன்.
ஆமிக்காரன் ஒரு பொடியனை கல்யாணம் செய்து விரும்பி அவரும் கைவிட்டு அவ இப்போ இப்படியே போகிறா வாரா.
நல்லது கெட்டது ஒன்றும் தெரியாது.
நல்ல ஒரு இதுவும் இல்லை, ஒழுங்கான வேலை ஒட்டியும் அவாக்கு கிடைக்கிது இல்லை.
ஆ
அவவும் பெரிய கஷ்டப்படுறான், நானும் பெரிய கஷ்டப்படுறேன்.
ஆமாம். அப்போ உங்களுக்கு குடி தண்ணி கிணறுகள்?
குடி தண்ணி ஒன்றும் இல்லை. குடி தண்ணி இல்லாமல் தான் நான் இப்போ போய் என்னோட வீட்டில் ஒரு சின்ன கேனில் தண்ணி அள்ளிட்டு வந்தேன். நான் கிணறு இல்லை,
ஆ, கிணறு இல்லை இல்லையா? கிணறு இல்லை. சாப்பாடுகளுக்கு எல்லாம் கஷ்டம்.
சாப்பாடு எல்லாம் எனக்கு கஷ்டம். எனக்கு நித்திரை தூங்கக்கூடி எனக்கு கஷ்டம். நித்திரை தூங்கக்கூடி எனக்கு இந்த ஒழுங்கான பாயோ தலைவாணியோ ஒன்றுமே இல்லை.
பாய் பாய் பாய்
நான் பெரும் கஷ்டப்படுறது. மழை பெஞ்சா எனக்கு எல்லாம் ஒழுகும், எல்லாம் தண்ணி ஊற்றும். உண்மையாக நீங்கள் ஒருக்கா பார்த்து எனக்கு ஒரு உதவியை செய்யுங்க. நான் ஒரு இயலாத இதுகள் ஆண்டவர் ஒருவர்.
ஆண்டு உங்களை ஆசீர்வதி.
இதால் நான் இப்போ நான் அவரை தான் நேசிக்கிறேன். அவரோட தான் நான் இப்போ போராடி கொண்டு இருக்கிறேன். அவர் தான் என்னை வந்து பார்ப்பார் என்ற நம்பிக்கையில் நான் இருக்கிறேன். ஏசப்பாவை தான் நான் நினைச்சு கொண்டு இருக்கிறேன். அவரை தான் இரவும் பகலும் நான் அவருக்கு தான் நான் அவருக்கு ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறேன். நான் பெரும் கஷ்டம் எனக்கு.
ஓகே.
எனக்கு வருத்தம் ஒரு பக்கம், கால் நொந்து ரெண்டு காலும் எனக்கு எனக்கு பெரும் கஷ்டம். உதவியை
ஓகே வெள்ளையண்ணா, அது இந்த ஃபோன் கொஞ்சம் அதிகம் செய்து கொள்ள இயலாது. மற்றது அந்த அம்மா கதைக்கிறதும் அது சவுண்டு கொஞ்சம் விட்டத்தில் நிற்கிறபடினால நான் முழுசாக வீடியோவை காட்ட வேண்டி இருப்பதனால அம்மா அந்த கதை விளங்கிச்சோ தெரியலை. இதை கவனத்தில் கொள்ளுங்க வெள்ளையண்ணா. 5 மாவீரர் அம்மாவுக்கு, 5 மாவீரர், 12 புள்ளிகள் இல்லையா? மொத்தமாக 12 புள்ளிகள், 12 புள்ளிகள் 5 மாவீரர்.
12.
அப்போ ஒரு மகளும் கல்யாணம் கட்டி ஒரு ஆமிக்காரன் ஏமாற்றி போனான். அவன் பிள்ளைய பறிச்சுட்டு அவளை விட்டுட்டான். அவள் சும்மா அப்படி இப்படி திரியிறான், போகிறான் வாரான், எங்கே போகிறான் எங்கே வரான்னு தெரியா இந்த சூழ்நிலையில் இருக்காங்க பிள்ளையண்ணா. ஓகே பிள்ளையண்ணா, சந்தோஷம். பார்த்துக்கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாக அந்த அம்மாட்ட வீட்டை பாருங்கள். அந்த வீட்டுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. Okay please. Okay, God bless you.